திருப்பூர் அருகே கூலி தொழிலாளி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் இரண்டு சிறுவர்கள் உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். பல்லடத்தை அடுத்த அவரப்பாளையத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மோகன்குமார் என்ற கூலி தொழிலாளி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையில் ஈடுபட்ட இரண்டு சிறுவர் உட்பட ஏழு பேரை கைது செய்தனர். காவல்துறையின் முதற்கட்ட விசாரணையில் இருசக்கர வாகனத்தை விற்பனை செய்ததில் ஏற்பட்ட பணப்பிரச்சனையால் கூலி தொழிலாளி வெட்டி படுகொலை செய்யப்பட்டது தெரியவந்துள்ளது. விடியா திமுக ஆட்சியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கொலை சம்பவங்களால் பொதுமக்கள் பீதியடைந்துள்ளனர். திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர் இல்லாமல் செவிலியர் பிரசவம் பார்த்ததால் குழந்தை இறந்ததாக கூறி உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆலந்தலையைச் சேர்ந்த வினோத்தின் மனைவி சசிகலா கடந்த ஆறாம் தேதி பிரசவத்திற்காக திருச்செந்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அப்போது பணியில் மருத்துவர் இல்லாததால் செவிலியர்களே சுகப்பிரசவம் பார்த்துள்ளனர். குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதை அடுத்து மேல் சிகிச்சைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி குழந்தை உயிரிழந்தது. அதிக எடை உள்ள குழந்தையை அறுவை சிகிச்சை செய்யாமல் செவிலியர் பிரசவம் பார்த்ததால் தான் குழந்தை இறந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
சென்னையிலிருந்து கோவைக்கு தனியார் ஆம்னி பேருந்தில் பயணித்த இளம்பெண் கோவை காந்திபுரம் பகுதியில் பேருந்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மதுக்கரை அடுத்த பாலத்துறை பகுதியைச் சேர்ந்த கார்மேகம் என்பவரது மகள் மகாலட்சுமி உடல்நிலை பாதிக்கப்பட்டு நேற்றிரவு தனியார் ஆம்னி பேருந்து மூலம் கோவை திரும்பியுள்ளார். பேருந்தில் கீழ்ப்படுக்கையில் பயணம் செய்த மகாலட்சுமி கோவை காந்திபுரம் பகுதியில் காலையில் பேருந்து நின்ற பிறகும் இறங்காததால் பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் அவர் தூக்கத்தில் இருப்பதாக நினைத்து எழுப்ப முயன்றுள்ளனர். எவ்வித அசைவும் இல்லாத நிலையில் சந்தேகமடைந்த அவர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸிற்கு தகவல் அளித்தனர். தொடர்ந்து அங்கு வந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் இளம்பெண் மகாலட்சுமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மகாலட்சுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.